குருவும் சுக்கிரனும் துலா ராசியில இருந்ததுனாக்கா அந்த குரு வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, குருவால சுக்கிரன் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு இல்லையா? இங்க ஒரு கமெண்ட் வந்திருக்கு பாருங்க. My husband, எனக்கு துலாம் லக்னம், லக்னத்தில் குரு சுக்கிரன். My husband taking care like a queen and earning well and family also, but I am poor family background அப்படின்னு ஒரு சகோதரி கொடுத்துருந்தாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, புவர் ஃபேமிலியிலேருந்து வந்திருந்தாலும் ஹஸ்பண்ட் வந்து இவங்களை குயின் மாதிரி வச்சுக்கிறாங்க, ஃபேமிலியும் நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லாவும் சம்பாதிக்கிறாங்க. போதும்மா, இதுக்கு மேலே எதுவுமே வேணாம் உனக்கு, சரியா? அதாவது புரிஞ்சுக்கிற ஆசையா பார்த்துக்கக்கூடிய நல்ல கணவர் கிடைச்சாலே போதும், வாழ்க்கையில அந்த பொண்ணு வந்து முக்காவாசியை தாண்டிட்டான்னு அர்த்தம். மச்சம் கொஞ்சம் தானே, அது பிள்ளைகளை வச்சு தாண்டிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அப்போ ஆண்டவன் வந்து உங்களுக்கு நல்ல பிளெஸ்ஸிங்ஸை கொடுத்துருக்காரு. ஸோ குரு சுக்கிரன் துலா லக்னத்துல இருந்தாலும் அமைதியான குடும்ப வாழ்க்கை கிடைக்குங்கிறதுக்கு இவங்க உதாரணம். அதுல அவங்களுக்கு குரு தசை இல்லைங்கிறதான் இதுல நோட் பண்ண வேண்டிய விஷயம், வேற ஒன்றும் இல்லை.